வணக்கம் நண்பர்களே. ஈரான் ஆல்ரெடி இஸ்ரேல் மேலே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி மறுபடியும் வந்து முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்தலாமா வேண்டாமான்னு மிகப்பெரிய ஒரு கேபினெட் கூட்டம் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த கேபினெட் கூட்டம் வந்து ஒரு முடிவு எடுக்க முடியாமல் டூ டு த்ரீ டேஸாக வந்து மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருந்தாங்க. மறுபடியும் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய மீட்டிங் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மீட்டிங்கில் வந்து ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறதுக்கு முடிவெடுத்திருக்கிறதா வந்து ஒரு அந்த நாட்டு நாளிதழ்கள் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. எப்போ தாக்குதல் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்ல முடியாது. ஈரான் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சுச்சுவேஷனுக்கு போயிருக்கு. ஆனால் ஈரான் ஆல்ரெடி நாங்கள் வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா நாங்களும் பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிக்கை விட்டுருக்குறாங்க. இப்போது அந்த நாட்டில் வந்து போர் சூழல் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே உக்ரைன் போர் வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சூழலில் இஸ்ரேல் காசா வார் நடந்துட்டு இருந்தது. இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வந்து வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது உலகத்துக்கே வந்து ஒரு மிகவும் கொஞ்சம் மத்திய கிழக்கில் வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படுத்தும். எனவே நண்பர்களே, இது வந்து ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனை வந்து உலகம் வந்து எதிர்நோக்கி இருக்குது. இது அணுகுண்டா போ போகிற மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விளைவுகள் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.